Good evening everyone. என்னோட பேர் ரியா. நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். I am first transgender critical care management in Tamilnadu. 20+ awards நான் வின் பண்ணியிருக்கேன். 3 டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து world record trans queen title winner, Miss International Trans Queen first runner up, Miss Erode. இப்போ வந்து மிஸ் கூத்தாண்டவர் கோவிலில் மிஸ் கூவாகம் ஃபர்ஸ்ட் வின்னர் அப் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அவார்டை நான் எல்லாத்துக்காக சமர்ப்பணம் பண்ணுறேன். மெயினாக என் கூட இருக்கிறவங்க என் அம்மாங்க, என்னோடய ஆயாங்க எல்லோரும். நான் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு நின்றதுக்கு காரணம் அவங்க தான். நான் இந்த அளவுக்கு படித்து வளர்ந்து வந்தனாலும் அதுக்கு காரணம் என் அம்மா அப்பாவும். இவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துல நான் நின்றுருக்க முடியாது. ஸோ ஃபேமிலியில் இருக்க அம்மா அப்பாவும் எல்லா திருநங்கைகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். டிரான்ஜெண்டர் பீப்புளும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. டிரான்ஜெண்டர் பீப்புள் பண்ணாலும் அப்பா அம்மா திருநங்கை குழந்தைங்களை அவாய்ட் பண்ண வேணாம், வெறுக்க வேணாம், வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேணாம். Thank you so much. திருநங்கைகளை ஆண் பெண்ணுக்கு நிகராக கொண்டுட்டு வாங்கன்னு சொல்கிறோம். எங்களுக்கு சம உரிமை கொடுங்கன்னு சொல்கிறோம். Thank you so much. Thank you. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் நேகா. நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். இது எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வின் பண்ணுறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலகத்தில் ஃபேஷன் ஷோ எங்கெல்லாமோ நடக்கு, பட் டிரான்ஸ்ஜெண்டர் சொன்ன ஃபேஷன் ஷோ இங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. அந்த கூவாகத்தில் ஃபேஷன் ஷோக்கே தாயகமான இந்த கூவாகத்தில் நான் செகண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வந்ததுக்கு முதல்ல நான் ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாரும் அதுக்கு எல்லாமே காரணம். எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, இவங்கெல்லாம், எங்கள் ஆயா யாரும் இல்லைன்னா நான் இந்த இடத்துல சத்தியமாக கிடையவே கிடையாது. இன்னும் நான் பல மேடைகள் போவேன். இது உண்மையாலுமே நான் வாழ்க்கையில எதை எதிர்பார்த்தனோ அதை நான் எனக்கு அடைஞ்சு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஏன் எதுக்கு அழுற?
இன்னும் இதே மாதிரி பல மேடைகள் அடைஞ்சு என்னோட எல்லா வெற்றியும் சமர்ப்பணப்படுத்துவேன். நான் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா வந்திருக்கிறேன், செகண்ட் ப்ரைஸ். என்னோட பேரு நேகா ஃப்ரம் தூத்துக்குடி.
நேகா நேகா.
என்னோட பேர் டான்ஸ்லின் ஜான். நான் சென்னையிலேருந்து வரேன். ஸோ ஆக்சுவலாக வந்து இது என்னோட தேர்ட் டைம் வந்து மிஸ் கூவாகம் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். லாஸ்ட் டைம்ஸ் வந்து நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடியல. ஸோ இந்த தடவை வந்து தேர்ட் டைம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி and second runner up place வந்து நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்னும் என்னுடைய பயணங்கள் தொடரணும். நான் இன்னும் வந்து நான் அச்சீவ் பண்ணணுன்றது என்னோட மிகப்பெரிய ஆசை. Thank you so much.
Thank you. போயிட்டு வாங்க.